யோ, எங்கேயா பந்த காணோம்?
ம்?
பந்த காணோம்.
ரொம்ப லாங்ல போயிருக்கு, மேல பாத்துக்கிட்டு.
ஐயோ, அம்பிட்டையும் திங்கிறானே.
ஏமா.
ம்.
உன்கிட்ட ரொம்ப நாளா ஒன்று சொல்லணும்னு ட்ரை பண்றேன், சொல்லட்டா?
ஆ, சொல்லியா.
அது இல்லை, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. நீ திரும்புவ, நான் சொல்றேன்.
ம், அந்த பயம் இருக்கணும். ம்.
நீ ஒரு ராட்சசி.
Today I'm going to teach you one expression, just one, because I want you to memorize it and start using it every time you. This expression is extremely useful and native speakers.
விடு, போட்டுட்டேன், விடு விடு, போட்டுட்டேன்.
அதை விட இது நல்லா இருக்கு. நீ அதை சாப்பிடு, நான் இதை சாப்பிடுறேன்.
நான் பிறந்தும் கூட என்னோட சந்தோஷம் என் கூட பிறக்கலங்க. ஆம், என்னோட சந்தோஷம் பிறக்க சில வருடங்களானது. 4 வருடங்கள் 23 நாட்களானது. இன்றைய நாளில் என் மனைவியின் உருவத்தில் என்னுடைய இந்த சந்தோஷம் மிகவும் சந்தோஷமாக வாழ்நாள் முழுவதும் வாழ்ந்திட பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். இப்படிக்கு உன் அன்பு கணவன் AM Rahim.